ஆ அப்படியே கொத்தி அதே குடிச்சிருச்சு.
நாட்டுக்கோழி அவையும் வச்சுருந்தோம். அது நான் வீடியோவில் கூட விட்டுருந்தேன், ஷார்ட்ஸ்லேயும் விட்டுருந்தேன். அந்த நாட்டுக்கோழி வந்து ஒம்பது வச்சுருந்தோம். அப்போவே சொன்னாங்க எங்கள் அத்தை, வெயில் காலத்தில் வச்சா பெரிக்காதுமா அப்படின்னாங்க. இருந்தாலும் நான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சோம். ஒம்பது முட்டைக்கு மூணு கோழி குஞ்சு வந்து பெரிச்சிருக்கு. இதுவே ஹாப்பி தான். பாருங்க, ரொம்ப க்யூட்டாக சூப்பராக எல்லோ கலர்ல இருக்கு பாருங்க. ஒன்று வந்து தாய் மாதிரியே இருக்குது பிளாக் கலர்ல.
இங்கே பாருங்க, தாய் கோழி சரியா ஆக்ரோஷமா இருக்குதுங்க. அது கிட்டே போக முடியல எங்களால். ரெண்டு கோழி வாங்கியிருக்கோம். நம்ம நிலத்துக்கு புது வரவு இது. இது வந்து போந்தா கோழின்னு சொன்னாங்க. சரி ரெண்டு வாங்கி விட்டோம். நல்லா பெரிய பெரிய முட்டையாயிடும். ஏற்கனவே நம்ம வந்து போந்தா கோழிலாம் வாங்கி வளர்த்திருக்கிறோம். பெரிய பெரிய முட்டையாயிடுங்க, சூப்பராக இருக்கும். முட்டைக்காக ஆசைப்பட்டு தான் இது ரெண்டு ஃபஸ்ட்டு நம்ம வாங்கலாம். ஏன்னா எங்களுக்கு போந்தா கோழிக்கு எங்களுக்கும் ராசியே இல்லை. இதை வாங்கி விட்டு விட்டு இதுக்கு வந்து ஃபீவரு கோல்டு இதெல்லாம் வந்து அப்படியே செத்து போயிடும். இருந்தாலும் ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி நாங்கள் வாங்கினோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இதுக்கு மூக்கு வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், கட் பண்ணி ஏன் அப்படின்னு கடைக்காரர் கேட்டதுக்கு, இது கோழிங்கெல்லாம் சண்டை போட்டு ரத்தம் வருதாம், அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி தான் கொடுக்குறாங்களாம். அதனால் இது நல்லா சாப்பிட்ருது. இதால் சாப்பிடவே முடியல. இந்த எந்த விதை போட்டாலுமே இந்த இந்த மூக்கு வலி இந்த வாய் வழியாக போக மாட்டேங்குது. அதனால் இப்படி திறந்து திறந்து கம்பு போட்டு தான் இதை நாங்கள் வளர்த்த வேண்டியதாக இருக்குது. இது எவ்வளோ நாளைக்கு இப்படி பண்ணுறதுன்னு தெரியல. வேறு வழி இல்லை. இல்லைன்னா இது சாப்பிடாதவே இருக்குது. இது நல்லா சாப்பிட்ருது, இது சாப்பிடவே முடியல இதால். Hi, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னன்னா பச்சை பயிறு போட்ட சுசியம். பச்சை பயிறு, வெல்லம், ஏலக்காய், இது மூணு தான் அதுக்கு சேர்க்க வேண்டியது. மைதா மாவில் தான் செய்கிறோம் இன்றைக்கி. இங்கே பாருங்கள், வேக வச்சு பச்சை பயிறு வந்து நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுருக்கேன். இந்த மாதிரி பளபளன்னு இருக்கணும். ஓரளவுக்கு பளபளன்னு இருந்தால் தான் நம்ம வெல்லம் போட்டு இதிலே மிக்சியில் நான் ஆட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், மசிச்சா நல்லா மசியணும் ஓரளவுக்கு. அப்படி இருந்தால் மட்டும்தான் இது வந்து கரெக்டாக வரும். அப்படி இல்லைன்னா நம்ம கொஞ்சம் கொலையாக வேக வச்சிட்டோம்னா தேங்காய் திருவி கூட போட்டுக்கலாம். நாங்கள் வந்து தேங்காய்லாம் சேர்க்க சேர்க்க வேணாம் அப்படின்றதுனால இது வந்து இந்த மாதிரி வேக வச்சுட்டு இது கூட ஏலக்காவும் வெல்லமும் சேர்த்து மிக்சியில் ஆட்டி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ஒரு பக்குவத்துக்கு நம்ம மிக்சியில் த வெல்லம் சேர்த்தா மட்டும் போதும். தண்ணி சேர்க்காம நம்ம இந்த பச்சை பயிரை வந்து மிக்சியில் ஆட்டி எடுத்துகிட்டு வர போகிறேன். எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம செய்யலாம். மைதா மாவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கணும். அவ்வளோதான், நல்லா கரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கும்.
மாவு கரைச்சிட்டேன். இப்போ நல்லா இந்த பச்சை பயிர் கொட்டை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக அரைச்சிடணும். இது தேவையான அளவு ஏலக்காய் இதிலே போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த பயிரை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அளவு மசிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்து நம்ம மிக்சியில் போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கணும். இதுக்கு தகுந்த வெல்லம் தான் சேர்க்கணும். மறுபடியும் பயிர் போடக்குள்ள அதுக்கு தகுந்த வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ரொம்ப அதிகமாக வெல்லம் சேர்த்துட்டாங்கன்னா கொழையா ஆகிடும். அது வந்து நம்மளுக்கு உண்டை வராது. கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கணும். அரைக்கக்குள்ளவே நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வெல்லம் போட்டுக்கலாம். இந்த பயிருக்கு தேவையான அளவு மட்டும் வெல்லம் போதும். இது மட்டும் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பெரிய ஜாரில் வந்து நல்லா அரையில, அதனால் சின்ன ஜாரில் போட்டால் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதில் வந்து டேஸ்ட்டும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம உண்டை பிடிச்சா உண்டை பக்குவத்துக்கு வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ அவ்வளோதான். இப்போ ஃபுல்லாக உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அப்படியே இந்த மைதா மாவில் தொட்டு நம்ம செஞ்சிட வேண்டியது தான். நல்லா மீடியம் சைஸ் உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டேன். அவ்வளோதான், உருண்டை எல்லாம் பிடிச்சாச்சு. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குழையவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் உருண்டை நம்ம சாப்பிட்றதுக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கணும் அந்த மாதிரி. கடலை எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம உருண்டையை எடுத்து இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம போட்டு போட்டுடணும். ஒரு மூணு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி திருப்பி விட்டுறணும். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
அழகா இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. தண்ணி சாப்பிட்டு பார்த்துடலாமா?
ம்.
நல்லா வந்திருக்குல்ல?
ம்.
அடித்த உடனே ஏலக்காய் வாசனை செம்ம ஸ்வீட். கரெக்டாக வெல்லம் இருக்குது. எனக்கு வெல்லம் வந்து கொஞ்சம் கம்மியானா கூட எனக்கு பிடிக்காது, நான் கரெக்டாக செய்வேன். இந்த உருண்டை பாருங்கள், உள்ள செம்மையாக இருக்குல்ல? சூப்பராக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. தனிஷ் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்குமா, சூப்பரா இருக்கு.
சூடாக சாப்பிட்ட டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமா.
ஆறிட்டா அது வேறு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது மேலே வைடா, அட்டை மேலே எடுத்துக்கோ.
அட்டை மேலே வை.
இந்தா சாப்பிடு.
தனி சாயக்கிட்ட எடுத்துன்னு போய் கொடு,
இந்தா சாப்பிடாயா. உனக்கு ஒரு நாள் எடுத்துக்கோ வச்சுக்கலாம்.
அப்படியே வச்சுக்கோ.
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டேன். ஆதி காலத்து பலகாரம் செம்ம டேஸ்ட். ஒரு பிடி பிடிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைஃப் இன் வில்லேஜ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.